ஹாய் நண்பா, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த காணொளி பதிவில் மாம்பழம் பற்றி தான் ஃபுல்லாக சொல்லியிருக்கேன். ஸோ இந்த காணொலியை முழுவதுமாக பாருங்கள். கண்டிப்பாக பார்த்ததுக்கான ஒரு பயனுள்ளதாக தான் இருக்கும். அப்படி இதில் வந்து என்னென்னலாம் நான் கூறியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, மாம்பழத்துடைய ஆங்கில பெயர், அறிவியல் பெயர், அது எந்த வகை குடும்பத்தை சார்ந்தது, அதில் அடங்கியுள்ள சத்துக்கள், 100 கிராம் மாம்பழத்தில் அடங்கியுள்ள சத்துக்கள், அதில் உள்ள நன்மைகள், தீமைகள், ஒரு நாளைக்கு எத்தனை மாம்பழம் சாப்பிட்லாம், எப்படி சாப்பிட்லாம், யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் ஃபுல்லாக சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக பார்த்தா தான் இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ வாங்க அன்பர்களே, நம்ம காணொலிக்குள்ளே போகலாம். மாம்பழம் யாருக்கெல்லாம் பிடிக்குன்னு சொல்கிறீங்களோ அவங்கெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் மாம்பழங்கிறத டைப் பண்ணுங்கள். எனக்கு ரொம்பவே மாம்பழங்கிறது பிடிக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாம்பழம் அப்படின்னா அதோட ஆங்கில பெயர் mango, அறிவியல் பெயர் மேஞ்சிஃபெரா இண்டிகா. இந்த மேஞ்சிஃபெரா இண்டிகாங்கிறது, மேஞ்சிஃபெராங்கிறது தாவர குடும்பத்தோடைய ஒரு பேரின குடும்பத்தோடைய பெயர். இந்த இண்டிகாங்கிறது நம்ம மாம்பழம் வந்து இந்தியாவை தாயகமாக வச்சதுனால இண்டிகான்னு வந்துச்சு. அதனால தான் மேஞ்சிஃபெரா இண்டிகான்னு சொல்கிறாங்க. இது வந்து அனகார்டிசியா குடும்பத்தை சார்ந்தது. இதில் உள்ள சத்துக்கள் பார்த்திங்கன்னா வைட்டமின் சி, வைட்டமின் ஏ, நார்ச்சத்து, மாவுச்சத்து, நீர்ச்சத்து, புரதம், கொழுப்பு, இரும்புச்சத்து, கால்சியம், பாஸ்பரஸ் இதெல்லாம் இருக்குது. சரி, நெக்ஸ்ட்டு 100 கிராம் மாம்பழத்தில் அடங்கியுள்ள சத்துக்கள்னு பார்த்தீங்கன்னா நீர்ச்சத்து 81 கிராமும், நார்ச்சத்து 700 கிராமும், மாவுச்சத்து 16 கிராமும், கொழுப்புச்சத்து 400 கிராமும், புரதம் 60 கிராமும், கரோட்டின் 27.43 மைக்ரோகிராமும், வைட்டமின் சி 16 மில்லிகிராமும், கால்சியம் 14 மில்லிகிராமும், பாஸ்பரஸ் 16 மில்லிகிராமும், இரும்புச்சத்து 1.3 மில்லிகிராமும் இருக்குது. இதில் அடங்கியுள்ள சத்துக்களில் நம்ம வைட்டமின் ஏ, சின்னு பார்த்துருப்போம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, வைட்டமின் ஏங்கிறது கண் பார்வைக்கு சம்மந்தமான சத்துக்கள். அதே மாதிரி வைட்டமின் சிங்கிறது இரத்த நாளங்கள், எலும்புகள், சருமத்தை பராமரிக்கிறதுலையும் ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. ஸோ மாம்பழத்தோடைய நன்மைகள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா செரிமான தன்மையை அதிகரிக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், தோல், கண் ஆரோக்கியம் ஆகியவற்றை பராமரிக்கும், இரத்த அழுத்தத்தை குறைக்கும்.
மாம்பழத்துடைய தீமைகள்னு பார்த்தீங்கன்னா அதில் அதிகப்படியான சர்க்கரை இருக்கிறதுனால நீரிழிவு நோயாளிகள் வந்து சாப்பிடும்போது மேலும் ஏதாவது பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். ஒவ்வாமை எதிர்வினை ஏற்படலாம். அது எப்படின்னா, நம்ம மாம்பழம் சாப்பிட்டோன்னே அரிப்பு, வீக்கம் இதெல்லாம் இருக்கிறவங்க வந்து மாம்பழத்தை அவாய்ட் பண்ணிடலாம். மற்றும் வயிற்று பிரச்சனைகள், அதாவது சரியாக நம்ம சாப்பிட்ட உணவு செரிக்காமல் இருக்குது அப்படிங்கிற கண்டிஷனில் இருக்கவங்களாம் இந்த மாம்பழத்தை கொஞ்சம் சாப்பிட்டுட்டு மீதியெல்லாம் தவிர்த்துடலாம். இந்த மாம்பழம் சாப்பிட்றப்போ எடை அதிகரிக்கும். அதனால் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களாம் அந்த மாம்பழத்தை எடுக்கவே கூடாது. இதுதான் இதோடைய தீமைகள்னு சொல்கிறாங்க. ஒரு நாளைக்கு எவ்வளோ மாம்பழம் சாப்பிட்லான்னா ஒரு நாளைக்கு 150லேருந்து 200 கிராம் அளவிலான மாம்பழம், அதாவது ஒரு மாம்பழம் சாப்பிட்லாம். அளவுக்கு வேணால் ஒரு 2 மாம்பழம் சாப்பிட்லாம், அதுக்கு மேலே சாப்பிட வேணாம். மாம்பழத்தை எப்படி சாப்பிடணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சாப்பாட்டோட சேர்த்து கட் பண்ணி வச்சு சாப்பிட்றதெல்லாம் சாப்பிடக்கூடாது. அதுபோல் என்ன பண்ணலாம்னா, சாப்பாட்டை முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் கழித்து அதுக்கப்புறம் வந்து நம்ம மாம்பழத்தை சாப்பிட்லாம். ஏன்னா நம்ம சாப்பாட்டோடு சேர்த்து சாப்பிடக்கூடாது. மாம்பழத்தை யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, நீரிழிவு நோயாளிகள், உடல் பருமன், அதாவது உடல் எடை அதிகம் உள்ளவர்கள், சைனஸ் பிரச்சனைகள் உள்ளவர்கள், வயிற்று வலி உள்ளவர்கள், இவங்கெல்லாம் வந்து மாம்பழத்தை சாப்பிட்றத தவிர்க்கலாம். அதுபோல் ஒவ்வாமை உள்ளவர்களும் என்ன சொன்னேன், நம்ம ஏதாவது ஒன்று சாப்பிட்டோம்னா நம்ம இந்த தோல் அரிப்பு, வீக்கம் இது மாதிரி இருந்துச்சுனாவே இந்த மாதிரியான மாம்பழங்கள் அந்த மாதிரிலாம் மாம்பழத்தையே பொதுவாக தவிர்த்தரலாம். ஸோ இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. இந்த வீடியோடைய ஓவரால் வியூ என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னென்ன பார்த்தோம் நம்ம மாம்பழத்தோடைய ஆங்கில பெயர், அறிவியல் பெயர், அது எந்த வகை குடும்பத்தை சார்ந்தது, அதில் அடங்கியுள்ள சத்துக்கள், 100 கிராம் மாம்பழத்தில் அடங்கியுள்ள சத்துக்கள் மற்றும் அதோடைய நன்மைகள், தீமைகள், ஒரு நாளைக்கு எவ்வளோ மாம்பழம் சாப்பிடலாம், அதை எப்படி சாப்பிடணும், யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது, இதை பற்றிலாம் இந்த காணொலியில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த காணொலி முடிஞ்சிச்சு. இந்த காணொலி உங்களுக்கு உங்கள் மனதிற்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை ஒரு லைக் செய்து கமெண்ட் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மீண்டும் அடுத்து ஒரு புதிய ஒரு காணொலியுடன் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் ரகுநாத். நன்றி, வணக்கம்.